சிவ சிவ சம்போ மகாதேவமும் தமிழும் மேலோங்க. நாகரினம் மறவன் செந்தமிழன் வீர முகிந்தன் சூனாவண்ட ருத்ரன் காவண்ணாவண்டா காரங்கன்.
வேலா வேலவா முருகா முருகா அப்பா.
புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஈழத்தமிழர்களுடைய எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஒரு அடையாளம் அது நல்லூர் கோயில். அந்த நல்லூர் ஆலயத்தினுடைய இன்றைக்கு நல்லை கந்தனுக்கு கொடியேற்ற திருவிழா, ஈழத்தமிழர்களின் திருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த நல்லை கந்தனது கொடியேற்றம் இன்றைய தினம் ஆரம்பமாகி இருக்கிறது. இன்றைக்கு தான் நல்லை கந்தனுக்கு வந்து இன்றைக்கு திருவிழா ஆரம்பம். இன்று கொடியேற்ற திருவிழா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்றைக்கு இங்கே குழுமியிருந்து நல்லை கந்தனின் அருள் வேண்டி இங்கே பிரார்த்தனைகளில் ஈடுபட்டிருக்கிறதை காணக்கூடியதாக இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கொளுத்துற வெயில்லையும் நல்லை கந்தனது நேர்த்தியை, நல்லை கந்தனதுக்கு செலுத்த வேண்டிய நேர்த்தியை செலுத்துவதற்காக நல்லை கந்தனது அருளை வேண்டி இங்கே பல நூற்றுக்கணக்கான அடியார்கள் அங்க பிரதர்சனை செய்வதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா புலம்பெயர் தேசங்களில் இருந்து கூட அண்மை காலமாக புலம்பெயர் தேசங்களில் இருந்து பல ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த நல்லை கந்தனது திருவிழாவுக்கு நாங்கள் இங்கே ஈழத்தில் தான் நிற்கணும், எங்களுடைய கடவுள் தமிழ் கடவுள் அதாவது நல்லை கந்தனது ஆலய திருவிழாவில் நாங்கள் கண்டிப்பாக நிற்கணும் என்று சொல்லி தங்களுடைய குடும்பங்கள் சகிதமாக இங்கே பல்லாயிரக்கணக்கான புலம்பெயர்ந்த உறவுகள் இங்கே வந்து தான் இந்த ஆலயத்தில் வந்து ஒன்று கூடி இருக்கிறத காணக்கூடியதாக இருக்கிறது. எங்கள் நல்லை கந்தன் அலங்கார கந்தனுக்கு இன்றைக்கு விசேட பூஜை வழிபாடுகள் இப்போ இடம்பெற்று கொண்டிருக்கிறது. காலையிலேயே வந்து 10 மணி அளவில் கொடியேற்ற திருவிழா நிறைவடைஞ்சிருக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ விசேட பூஜைகள் நடந்து கொண்டிருக்கு. இது ஈழத்திருநாட்டில் பல ஆயிரம் கோயில்கள் இருந்தாலும் எங்களுடைய அடையாளமாக, ஈழத்தமிழர்களுடைய அடையாளமாக சொல்லக்கூடிய அளவுக்கு, யாழ்ப்பாணத்தின் அடையாளமாக சொல்லக்கூடிய அளவிற்கு அடையாளமாக திகழ்கின்ற ஒரு ஆலயம் இந்த நல்லைக்கந்தன் ஆலயம். இந்த நல்லைக்கந்தன் ஆலயம் தொடர்பில் இது வந்து எல்லாருக்குமே தெரிந்த விடயம். எங்களுடைய மன்னர்களால் அமைக்கப்பட்ட ஒரு ஆலயம்தான் நல்லை கந்தசுவாமி கோயில். பின்னாட்களில் பின் நாட்களில் வந்து ஆங்கிலேய ஆக்கிரமிப்புகளால் சிதைக்கப்பட்டாலும் பிறகு எங்களுடைய ஈழத்தமிழர்களால் மிகவும் சிறப்பாக கட்டி எழுப்பப்பட்டு இன்றைக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுகின்ற ஒரு ஆலயமாக இன்ற வரைக்கும்.
வேலா வேலவா முருகா முருகா அப்பா குமரா முருகா முருகா.
ஓம் திருச்சிற்றம்பலம். தென் நானுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு வாழ்க. ஓம் நம சிவா, ஓம் சக்தி, ஹரஹர மகாதேவா, சிவ சிவ சம்போ மகாதேவா, ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் முருகப்பெருமானே போற்றி. ஓம் அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருப்பெரும் ஜோதி. அன்பானவர்களே, அன்புள்ளம் கொண்டவர்களே, சிவபெருமானால் பூலோகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்களே, மானிட பிறப்புகளே, மனிதநேயத்தை வளர்த்து கொள்ளணும் என்றதற்காக சைவமும் தமிழும் மேலோங்க நாகரினம் மறவன் செந்தமிழன் வீர சைவம் தவத்திரு நாவண்ணா கானா சீனா கணபதி கதிரவேல் சைவ சமய சிவனடியேன் திருநீற்று சித்தர் சரவணை ஸ்ரீ செல்ல கதிர்காமம் பொன்னி திருத்தலத்திலிருந்து வேலும் சித்திர தேரோடும் கதிர்காமம் கிரிவலம் போய் வந்த அடியேன். இன்றைய நாள் நல்லூர் முருகன் என்றால் முருகாவென்றால் ஓம் முருகாவென்றால் முருகன், மூனாவண்டா முகிந்தன், சூனாவண்டா ருத்ரன், காவண்ணாவண்டா காரங்கன், பிரம்மன் விஷ்ணு சிவன். இது வரலாறு, இதிகாசனம், புராணம் இல்லை. முருகாவென்றால் முகிந்தன், முகிந்தன் லக்ஷ்மி, ருத்ரன் ஆதிபராசக்தி, காவண்ணா காரங்கன், பிரம்மன் சரஸ்வதி. இந்த 6 பேரும் இணைஞ்சாதான் 6 படை தளம் என்று சொல்லுவாங்க, 6 முகம் என்று சொல்லுவார்கள். இன்றைய நாள் இந்த நல்லூர் முருகன், நல்லூர் முருகன் என்றால் எல்லாருக்கும் அன்பையும் அறிவையும் ஞானத்தையும் கூட்டு குடும்பமாக வாழ வேணும் என்றதற்காக அனைத்து உலக தமிழர்கள், நாகர் இனத்தவர்கள் 13 கோடி 60 லட்சம் தமிழர்கள் வழிபடுற தளம்தான் இந்த நல்லூர் தலம். நல்லூர் என்றாலே அனைத்து மக்களும் கையெடுத்து கும்பிட்றத மதம் முருகனை கும்பிட்றதா அது தமிழன். இன்றைய நாள் இந்த நல்லூர் கொடியேற்ற உற்சவம் என்றால், கொடி மரம் என்றாலே ஒரு மனிதனுடைய உருவம்தான் கோயில். இந்த நல்லூர்னு சொல்கிறான்னு சொன்னால் ஒரு தமிழன், நாகர் இனத்தவன், மறவன் என்ற ஒரு உருவம்தான் நல்லூர். அந்த நல்லூர்னு சொல்லிக்கே 9 வாசல், 9 நவக்கிரகம், 27 நட்சத்திரம், 9 நவக்கிரகங்கள். இந்த மூன்றும் சேர்ந்த நாள் தான் 48 நாள் ஒரு நோம்புன்னு சொல்லுவாங்க. ஒரு 48 நாள் தான் ஒரு மண்டலம். ஆனால் இந்த நல்லூர் ஆலயத்தில் இருந்து 16 நாள் மக்கள், கோடான கோடி மக்கள் மண் போட்டால் அடங்காத அனைத்து மக்களும் முருகனை தரிசிக்கிறார். அவர் முருகன் என்றால் வேல், கூர்மையான அறிவு, பரந்த மனம், ஆழ்ந்த சிந்தனை. இந்த வேலனை தரிசிக்கிறார்கள்ண்டா உலக நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் நல்லூருக்கு வருவார்கள். வரலாறு சிறப்பு மிக்க தளம்தான் செல்லச்சன்னதி முருகன். முருகனுக்கு கனவுல வந்து சொன்னது கதிர்காமருக்கு 7 பரம்பரை. அதனால் அனைவரும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேணும். திருநீறு அணியுங்கள், கையெடுத்து கும்பிடுங்க. அடியேனுக்கு எல்லாரையும் பரந்தி கேட்கறது, கையெடுத்து கும்பிடுங்கள். ஏனென்றால் இந்த கருவில் இருக்கிற கருவில் உருவாகிறது வேல் வடிவத்திலான் கருவில் உருவாகிறது. அனைத்து மக்களும் ஜாதி மத வேதம் இல்லாமல் கருவில் வேல் வடிவத்தில் உருவாகி ஓமண்ட மந்திரத்தை சொல்றவர்கள் தான் நாகரினம், மறவன், செந்தமிழன், வீர சைவம், முருகனை வணங்குறவர்கள். ஓம் நம சிவா, ஓம் சக்தி, ஹரஹர மகாதேவா, சிவ சிவ சம்போ மகாதேவா, ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் முருகப்பெருமானே போற்றி. ஓம் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம்.
நல்லைக்கந்தனது விசேட பூஜை வழிபாடுகள் தொடர்பிலான பல காணொளிகள் தொடர்ச்சியாக எங்களுடைய சேனலில் வர இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.